வாங்க போலாம்.
ஹலோ.
பைக்கார டேம் குதிரை சவாரி போனால் இங்கே நின்று போகலாம். ஒரு ரவுண்டு ஹார்ஸ் ரைடு போகலாம்.
இது எம்ஜிஆர் பா பாட்டு புதிய வானம், அந்த பாட்டு எடுத்த இடமா? காஷ்மீர்ல எடுக்கலையா அப்ப? அது ரெண்டு மிக்சிங்கு. இது என்ன இடம் சொன்னீங்க?
Hindustan photo films H P F. H P F Hindustan.
ஆ, ஓ, ஃபிலிம் தயாரிக்கிற இடமா? நீங்களும் அதோட சிலையா மாறிட்டீங்க. நீங்க வெளியே நிக்கிறீங்க, இந்த சிலைங்க போயிருக்கேன் நான் இந்த மேல உச்சியில. Right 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 right. Coat இப்படிதான் போடணுமா?
ஆ பாருங்க, இப்ப வெயிலா இருக்கு. ஊட்டியில வெயில் அடிக்குது.
அதனால இப்படி போட்டு என்னங்க கேட்டீங்க?
நீ தானே மாங்காய் மாங்காண்ண, என்ன சொல்ற?
ரொம்ப தூரம் நடக்கணுமா ஃபால்ஸ்க்கு?
பயங்கரமா இருக்கு.
எல்லாமே டேஸ்டா இருக்கா?
ம், ஊத்திடுறத.
ஆ
ரொம்ப தாகமா இருக்கும் அங்க போனா, அதனால இது வாங்கிட்டேன்.
ஆ
கரெக்டா ஒருத்தன் வந்து அங்க வந்து தாகமா இருக்கு எனக்கு கொடுங்கன்னு கேட்போம்.
விமலா இப்ப வேணான்ட்டானோ எதுவும்? ஆ?
ஒரு தாகத்துக்கு கூட கொடுக்க மாட்டேங்க நீங்களாம் தாயான்னு கேட்பான் வந்து.
சரி, எங்க போறீங்க?
எனக்கு இந்த மாதிரி பொறுமையா போறது தான் பிடிக்கும் எனக்கு.
எங்க போறேன்னு சொல்லவே இல்லையா?
நாங்க வந்து ஃபால்ஸுக்கு போறோம்.
டவல்லாம் எடுத்துக்கிட்டியா?
இங்கெல்லாம் குளிக்க முடியாது.
நாங்கெல்லாம் குற்றாலத்துல அப்படிதான் குளிப்போம். வியூஸ் வியூ
பக்கம் பக்கம் யாரும் இல்லை. காலம் கடந்து போய் ஊட்டிக்கு வந்திருக்கிறோம். கல்யாணம் ஆகி வர வேண்டிய,
இதான் எங்க ஹனிமூன் டூரு.
ஆமா, கல்யாணம் ஆயிட்டு வர வேண்டிய இடத்துக்கு
கல்யாணம் ஆகி பிளான் போட்டு இப்போதான்
கல்யாணம் பையனுக்கு கல்யாணம் ஆகும்போது வரோம்.
இப்போதான் பிளான் ஒர்க் அவுட் ஆகி கரெக்டாக வந்திருக்கு.
அப்ப நம்ம ஹனிமூனா வந்திருந்தா கூட உங்களை பத்தியே நான் யோசிச்சுட்டு இருப்பேன், என்னை பத்தியே நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க.
ம் ம் இப்போ பசங்களை பற்றி யோசிக்கிறோம்.
பசங்களை பத்தி நான் ஏன் யோசிக்கிறேன்? இயற்கையை தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் இப்போ.
ரசிச்சுட்டு இருக்கியா?
ஏன்னா பசங்களை பத்தி யோசிக்க முடியாது. ஏன்னா சின்ன குழந்தையா இருந்ததுன்னா பசங்களை பத்தி யோசிப்போம், ஐயோ அதுங்க பசிக்குமே, அதுங்களை பார்த்துக்கணும்.
ம்
இப்போ வந்து அவங்கவுங்க வளர்ந்துட்டாங்க, அதனால நம்ம வந்து ஃப்ரீயாக போயிட்டு இருக்கிறோம்.
ம்
ஒவ்வொருத்தரும் வந்து பசங்களுக்கு வந்து ஸ்கூல் முடிஞ்சு காலேஜ் சேர்றாங்கன்னா தான் நம்ம அம்மா அப்பாலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக ஆகும் இந்த மாதிரி வெளியெல்லாம் வர்றதுக்கு.
காரமா இருக்கு, உயிர் போகுது.
இதோ நான் சொன்னேன்ல, அதான் வாங்க. ஆனால் ஊட்டியை பொறுத்த வரைக்கும் ரசிக்க வேண்டிய இடம் நிறைய இருக்குது.
ம் ஆமாம்.
அதெல்லாம் எதுக்கு நிற்கிறாங்க? இங்கே வந்து நம்ம வந்து பைகாரா ஃபால்ஸ் வந்திருக்கோம். டிக்கெட்டு என்ட்ரி டிக்கெட் போட்டாச்சு, கேமராக்கு டிக்கெட் போட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டெப்ஸ் இறங்கி நம்ம கீழே போக போகிறோம். ஃபால்ஸில் நீர் வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு போர்டே போட்டிருக்காங்க. ஹாய்ப்பா.
ஃபால்ஸ் எங்கன்னு எல்லாம் தேடுறாங்க. தண்ணி வரலன்னு யோசிக்கக்கூடாது, நம்ம எப்படி ஜாலியாக வந்தோம் அப்படிங்கிறத யோசிக்கணும்.
ஆ ஆ
இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா எங்களுக்கு?
என்ன நாள்? ஊட்டிக்கு வந்த நாளா?
பூ கொடுக்கும் நாள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து லவ்வை சொல்லும்போது பார்க்கு போயிருந்தோம். பார்க்கில் போய் உட்காந்துருந்தோம். எதுவுமே கிஃப்ட்டு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ இதே மாதிரி ஒரு பூ பக்கத்தில் இருந்துச்சு. அப்படியே பறித்து அப்படியே கொடுத்து அப்படியே போயிட்டான். அப்படியே ப்ரொமோ அது என்ன ப்ரப்போஸ் பண்ணோம். கரெக்டாக நம்ம வரும்போது கரெக்டாக தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
எது நீங்கள் வரும்போது
ஆமாம், அங்கே நான் அங்கே ஏன்னா நம்ம போகும்போது தடங்களாக இருக்கக்கூடாதுன்னு அங்கேயே க்ளோஸ் பண்ணிட்டேன் முன்னாலேயே தண்ணியை.
இங்கே ஒரு கொலை விழுறது
இதோ உழுதே பால். உள்ள இருக்கும் தண்ணி அப்படியே ஊற்றும், சவுண்டு இறச்சல்.
ஆ
அங்கே போய் நின்னா நல்லா இருக்கும்.
Falls view.
அங்கே ஒருத்தர் ஃபால்ஸ் கூட்டின்னு வந்தாரு, அவர் எங்கே போனாரு போய் தேடு.
அப்பா
நீங்க கொடுங்கடி.
அம்மாவால் மேலே வர முடியல, அதனால் நாங்கள் மட்டும் வந்தோம். இப்போ
உலகம் வாழ நிதி ஒதுக்கு, என் உயிரும் வாழ மடி ஒதுக்கு.
சின்ன பசங்க தான் ஏதோ போய் பார்க்க போறாங்க, உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை?
யார் உனக்கு சொல்லிக்கிறியோ? குளிர்ந்த காத்தடிக்குதா?
வெயில் இப்படி அடிக்குது, குளிர்ந்த காற்று இப்படி அடிக்குது, ரெண்டு பேரும் பேலன்ஸாக இருக்கிறாங்க ஒற்றுமையா.
ஆ ஆ
என்னதான் வெயில் அடித்தாலும் கொஞ்சம் குளிர் தான் செய்யுது.
ஆ ம்
ஜில்லுன்னு இருக்குங்க.
உள்ள தண்ணி வைப்பாங்களா?
ம்
உள்ள டம் டம்முன்னு தான் சத்தம் கேக்குது.
அப்போ கல்லுலாம் போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த தண்ணி தான் அந்த ஃபால்ஸில் போய் விழுது. என்னவா
நான் எனக்கு மட்டும் தான் டீ சொல்லியிருக்கிறேன். நான்
டீ வேண்டாம், நான் சாப்பிட்ணும். This ம்
சூடாவும் இருக்கு.
Behind the scene. Action. Action. இதே ரெண்டு பேர் வந்துட்டீங்க.
நீ வரக்கூடாதுங்க.
ஆக்ஷன். இருமாரு. ஆ ஃபர்ஸ்ட்ல நான் ஆக்ஷன்.
பக்கத்து வீட்டு பாத்ரூம் பக்கத்து வீட்டு பாத்ரூம் எட்டி பார்க்குறோம். எட்டி பார்க்குறோம். வந்து ஊட்டியில ஃபுல்லா சுத்திட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
ஒவ்வொரு இடமா போயிட்டு போயிட்டு இந்த மாதிரி போட்டோ எடுத்துட்டு இருக்கோம், வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
food பேக்ரவுண்ட் ஃபாரின்ல இருக்கிற மாதிரி.
Yeah, I am a foreign return.
இது இது சூடா இருக்கும்போது சாப்பிடு.
Curd rice, fish rice, biryani.
வர
நான் வந்து curd rice, fish curry,
ah ah
ghee rice, rice, naan,
ah ah ஆ
நீங்க சாப்பிட்டது சொல்லணும், எல்லாம் சாப்பிட்டதும் சொல்லக்கூடாது.
chicken curry. Okay.
You museum கேட்டியா? மியூசியம். இங்கா.
இதுவே அப்படியே ரோப்ல அப்படியே ஓடுறதுனா வருது. இதை பேக் பண்ணி இதை வந்து இங்கே கொட்டுறாங்க. இதை கொட்டு.
Dry ஆகுது.
ஆ
ஆமாம்,
இல்ல உள்ள புடிச்சது டீ.
அதான் ஏலக்காய் டீ தான்.
எவ்வளவு?
கோசா.
இப்படி பஸ் நிறுத்தி வச்சுதான் நான் எப்படி இயற்கை அழகெல்லாம் பார்க்க முடியும்? இப்படி கூட்டு போய் அப்படி கூட்டு போய் நானூறுரூவா பிடிங்கிறாங்க. நல்ல வேளை பேக் எல்லாம் வாங்குற மாதிரி இருந்தா உஷாராயிட்டேன் நானு.
டீ உஷாராயிட்டியா? தப்பிச்சு ஓடின்ட்ட.
நான் தப்பிச்சு ஓடி எப்படியாவது தப்பிச்சு ஓடி விடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நைட்டு டின்னர் தான் பார்க்க போகிறோம். உழவர் சந்தையில் வந்து இந்த பட்டாணி வாங்கினோம்ல, இந்த பீன்ஸ், இதை வந்து உரிச்சு வச்சிருக்கிறேன்.
ஆமாம்.
இங்கே வந்து குக்கர் இல்லை, சின்ன குக்கர், அதனால் இப்படியே போட்டு அவிச்சுக்கலாம் அப்படின்ட்டு சுடுதண்ணி கொதிக்க வச்சுருக்கேன்.
ம் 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 ஊட்டி அவரை இங்கே ஸ்பெஷலாக கிடைக்கிறது அன்றைக்கி வாங்கினது.
ஆமாம், சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டாங்க.
ம்
இது வெங்காய தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன்.
ம்
இது வந்து இங்கே ஊட்டியில் வாங்கின உருளைக்கிழங்கு.
சரி, எல்லா இடம் போயிட்டு வந்தாச்சு ஜாலியாக.
ஆமாம், என்ஜாய் பண்ணியாச்சு.
ம் ம் அவ்வளோதான், நைட் ஆயிடுச்சு. நைட் சமையல் ஆரம்பிச்சாச்சு.
இன்றைக்கி நடந்து நடந்து என் காலே வலிக்குது பயங்கரமாக.
ம் ம்
இது கூடயே வந்து அப்படியே உருளைக்கிழங்கு போட்டோன்னு வச்சுக்கோங்க, உருளைக்கிழங்கு வெந்துடும்.
ம்
வெளியே மழை பெய்யுது, பயங்கர குளிர்.
இது காலையில் வச்ச இது அப்படியே இருக்க.
அதெல்லாம் ஏறக்கட்டல எதுவுமே. வெளியே போயிட்டு இப்போ தானே சாயந்தரம் தானே வந்தோம், எல்லாம் அப்படியே அப்படியே கிடக்குது.
ம் இட்லியை வச்சது அப்படியே இருக்குது.
ஆமாம்,
பாத்திரம்லாம் பாத்திரம்லாம் கழுவியாச்சு. என்ன பாத்திரம்லாம் கழுவியாச்சு.
சென்னையில் இருந்துட்டு வந்து நம்மளால் இங்கே ஊட்டியில் இருக்கவே முடியாது,
ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு எனக்கு.
ம் வெளியே எங்கேயும் மெயினாக வெளியே போக முடியல உனக்கு நைட்டு.
குளிர், வெளியே எங்கேயும் போக முடியல, தண்ணியில் கை வைக்க முடியல, நம்மளுக்கு செட் ஆகலை.
ம்
நம்ம இந்த மாதிரி செருப்பு போட்டுக்கெல்லாம் இருந்தது கிடையாது.
ம்
ஓகேவா, ஃப்ரீயாக இருந்தவங்க நம்ம. வெளியே எங்கேயும் போகவே முடியல. சாயந்தரம் ஆச்சுன்னா வெளியே எங்கேயும் போக முடியல, அவ்வளோ குளிருது.
ஆ ஆ இங்கே ஃபயர் கேம்ப் போடுவாங்க.
இங்கே எப்படின்னா நம்ம வந்து இங்கே மழை பெய்யுதே.
ஃபுல்லாக மழை.
இன்றைக்கி மழை, அதனால் போட முடியல.
ஆமாம், நேற்றுக்கு போட்டோம், இன்னைக்கு போட முடியல, கண்டிப்பாக போட முடியல.
ம் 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 காலையில் சமைச்சோம், நைட்டு சமைச்சோம், மதியம் வந்து வெளியே சாப்பிட்டோம். என்ன
ஆமாம், இங்கே ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம், நல்லா இருந்தது சாப்பாடு.
ம் ம்
மீன் கறி செம்மையாக இருந்தது.
மீன் குழம்பு சூப்பராக இருந்துச்சு.
ம் ம்
அப்படியே இங்கேயே செட்டில் ஆகிற மாதிரி பிளானா எப்படி?
நான் வந்து இங்கே செட்டில் ஆக மாட்டேன். நம்ம வந்து சென்னைக்கு போகிறது தான் மரியாதை. இதை கூட பிடிச்சி வெட்ட முடியல என்னால்.
ம் அப்படின்னா எங்கேயாவது தூக்கி போடணுங்க.
உப்பு போட்டுக்கலாம்.
வெளியே என்ன நடக்குதுன்னு வா பார்ப்போம்.
ம் ம்
பா எப்படி இருக்கு அந்த எழுத்து பாருங்களேன், எவ்வளோ மங்களா தெரியுது. ஐயோ எவ்வளோ பனிங்க, எப்போ
மழை பெஞ்சு அடிச்சோடனே வருதுல்ல.
எங்க என்னங்க ஊரு இது? போங்க கதவு சத்து. ஏசியில் கூட நான் வந்து இவ்வளோ கூலிங் வைக்க மாட்டேன். நம்ம வந்து இதெல்லாம் செய்யலாம்.
என்ன செய்யலாம்?
இதே கிரேவியை தான் செய்ய போகிறேன், பத்தாதுன்னு நினைக்கிறேன்.
ஓ,
எக்ஸ்ட்ரா ஒரு இன் இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும்.
உள்ள சேர்க்குற புதுசாக ஒன்று.
ஆமாம், ஒருத்தங்களை இறக்குறோம் உள்ள.
சரி, அதனால் அது காணாது. இது போதும். இது போதுமா அப்போ?
ஆ இது கரெக்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது வந்து சொசைட்டியில் கிடைக்கிது.
சொசைட்டின்னு பேர். இங்கே இப்படி தான் கிடைக்கிது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வாங்கின கடையில்.
இங்கே சூடாக செஞ்சு சூடாக சாப்பிட்ணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ம் ம்
உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம்.
ஆனால் இது நல்லா பெரிய இதாக கிடைக்குதுல்ல உனக்கு.
இது பெருசாக இருக்குது,
இவ்வளோ பெருசு எங்கே கிடைச்சுன்னு தெரியல.
அங்கே கிடைக்கும் நம்மளுக்கு. சென்னையில் பார்த்து வாங்கணும், அதெல்லாம் ஈஸியாக இருக்குது.
அப்படியா? அங்கே பாரு, வரிசையாக எல்லாரும் இங்கே தான் நிற்கிறாங்க.
எல்லாம் சாப்பாட்டுக்கு தான் நிற்கிறாங்க, என்ன பண்ணுறது?
அங்கே எப்படி நிற்பாங்களா? ஆ,
மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஏன்னா ஹோட்டலில் சாப்பிட்டது தெரியுது பசங்களுக்கு.
அப்படிலாம் இல்லை, நான்
சூடாக இருக்கிற இடம் கிச்சன் தான், அதான் எல்லாம் நிற்கிறாங்க.
ஓ அப்படி சொல்கிறீங்களா? இதுவே அழகாக இருக்குது.
ம்
இங்கே கிடைக்கிற பொருளை வச்சு ஏதோ ஒன்று நான் செஞ்சுன்னு இருக்கிறேன்.
ம்
பூரி சுட்டுறவா சப்பாத்தி சுடவா?
எதுனாலும் ஓகே தான்.
உங்களுக்கு தான் எதுனாலும் ஓகேவாச்சு.
ஓ குண்டா இருந்துச்சுன்னா பூரி போட்டுருங்க, ரவா இருந்துச்சுன்னா சப்பாத்தி போட்டுருங்க.
பூரியே போட்டுறவா?
ஆமாம், இது இருக்காதுல்ல, உன்ட தவா இருக்காதுல்ல, தோ தோசை கல் தான் இல்லை.
தவா இல்லை, சிக்கன் போட்டாச்சு. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா தண்ணி பத்தாது. ஓகேவா? வேகட்டும்.
ம்
இந்த பீன்ஸு
ம் அது வந்துருச்சா?
ஆ வெந்துருச்சு, இதையும் போட்டுடலாம்.
இவ்வளோதான் இருந்துச்சா அதில் நம்ம வாங்கினதில்?
அவ்வளோதான் இருந்துச்சு. மூடி வச்சிடலாம், வேகட்டும்.
ம் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுத்து. பா வித்தியாசமாக இருக்குது.
முடிஞ்சுதா? பூரி கிழங்கா?
ஆமாம், அங்கன்னா நம்மளுக்கு வந்து கரம் மசாலா இருக்கும், நம்மளோட மிளகாத்தூள் இருக்கும், தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம், அப்போ ஒரு கிரேவி மாதிரி வரும்.
ம்
இங்கே வந்து நம்ம மிளகாத்தூள் கிடையாது, நம்மளோட கரம் மசாலா கிடையாது.
ம் ம்
ஓகேவா? அதனால் அதே மாதிரி வெங்காயம் தக்காளி வதக்கும் போதும் வந்து அப்படியே விரைச்சிக்கு நிற்கிது எல்லாமே. இங்கே பாருங்க, எண்ணெய் கூட இங்கே பாக்கெட்லேருந்து வரமாட்டுது.
இந்த எண்ணெய் எவ்வளோ ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் கொதிக்கிறதுக்கு.
இல்லை இல்லை கொதிச்சிரும். கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக எண்ணெய் காயட்டும் என்று நாங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
வருது வருது, அமுக்கு அமுக்கு.
எப்பா
ம்
எப்பா
பூரி வந்துச்சு.
ஒரு எண்ணெய் காயறதுக்கு நாங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
எதுக்கு ஏன் இவ்வளோ ரொம்ப நேரம் ஆகுது?
எண்ணெய் காய மாட்டுது இருக்கிற குளிரில்.
Super gravy. Night என்ன பண்ண போகிற?
அரண்மனை படம் பார்க்க போகிறேன்.
இதுக்கப்புறம் பூரி சாப்பிட்டுட்டு படம் பார்த்துட்டு தூங்க வேண்டியதுதான்.
படம் பார்க்கணும்.
ம்
ஓகே.
சிக்கன் வைக்கிறேன்ப்பா. மசாலா வந்து நம்மளுக்கு கிரேவி வரலன்னா கூட அந்த டேஸ்ட்டு கலர் டோன்லாம் நல்லா இருக்குது. இங்கே ஒரு மாதிரி காயெலாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறதுனால நல்லாயிருக்கு.
ம் அந்த பீன்ஸ் நல்லா இருக்கா? அது அதுதான் இங்கே ஸ்பெஷலு.
ஆமாம், பீன்ஸ் டேஸ்ட்டாக இருக்குது.
அது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுல்ல நம்மளுக்கு, அதனால் அது போகும்போது கொஞ்சம் வாங்கிட்டு போகலான்னு இருக்கேன்.
ம்
பீன்ஸ்
ம் அரண்மனை
நல்லா தான் இருக்குண்ணா. இந்த குளிருக்கு வந்து சுட சுட பூரி.
சுட சுட பூரி. இப்போ அரண்மனை படம் பாதி பார்த்துருக்கோம்.
பாதியெலாம் என்ன பார்க்கல, இப்போ தான் ஸ்டார்டிங்கே.
ஸ்டார்டிங் என்ன இது மட்டும் பொசுன்னு வரல.
பூரி பொங்கல்லாம் சாப்பிட மாட்டீங்களா? அவ்வளோதான், பூரி கிளம்புங்க. அதிகமாக சாப்பிட்றவங்க சின்ன தட்டுலையும், கம்மியாக சாப்பிட்றவங்க பெரிய தட்டுலையும் சாப்பிட்றோம்.
ம்.
இன்றைக்கி டே டூவில் வந்து டின்னர் வந்து பூரியும் சிக்கன் உருளைக்கிழங்கு அந்த பயிரும் போட்டு கிரேவி வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.